அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சனி பெயர்ச்சி பலன் அப்படின்னு பார்க்கும்போது ஒரு வருஷம் தொடங்கும் போது அதை ரொம்ப முக்கியமாக பார்ப்போங்க. அந்த வகையில் 2025 இந்த ஆண்டு ரிஷபராசிக்காரர்களுக்கு சனி பெயர்ச்சி பலனாக என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்க போகிறோம். பொதுவாகவே கோடிகளில் புரள போகும் ரிஷபராசிக்காரர்கள் லாபஸ்தானத்தில் சனியினுடைய உச்சம் இனி உங்களுக்கு பணமழையை கொட்டி கொடுக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த வகையில் ரிஷபராசிக்காரர்களுக்கு பலன்கள் எப்படியெல்லாம் அமைய போகிறது அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் 12 ராசியில் என்ன ராசிக்காரங்க என்பதை மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க. உங்களுக்கு பிடித்த கடவுள், இந்த 2025ஆம் ஆண்டு உங்களுக்கு இருக்கக்கூடிய லட்சியம், இதை பற்றியெல்லாம் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க. நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு ஜோதிட ரீதியாக நிறைய சந்தேகங்கள் இருக்குது, குழப்பம் இருக்குது, என்னுடைய வாழ்க்கையில் இன்னும் நிறைய மாற்றத்தை நான் ஏற்படுத்தணும், எனக்கு இந்த வாழ்க்கையில் நிறைய விஷயங்கள் நடக்காமையே இருக்குது, இதையெல்லாம் நான் மாற்றணும், எனக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு காணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஸ்ரீ வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தை தொடர்பு கொள்ளுங்கள். வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நீங்களும் முயற்சி செய்து பாருங்கள். கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையிலையும் இனி வரக்கூடிய காலகட்டத்தில் அனைத்தும் நன்மையாகவே நடக்கும். சனி பெயர்ச்சி அப்படின்னு பார்க்கும்போது ஜென்ம சனியால் வெளியில் சொல்ல முடியாத அளவுக்கு பிரச்சனைகளை சந்தித்து வந்திருப்பாங்க ரிஷபராசிக்காரர்கள் அப்படின்னு சொல்லலாங்க. 2025 அப்படின்னு பார்க்கும்போது புத்தாண்டு நீங்கள் மறக்க முடியாத அளவுக்கு உங்களுக்கு அமையுது அப்படின்னு சொல்லலாம். அதாவது பட்ட துன்பங்களில் இருந்து எல்லாமே விடுதலையாக போகக்கூடிய உங்களுக்கு 2025 புத்தாண்டு சனி பெயர்ச்சியால் கிடைக்கக்கூடிய நற்பலன்கள் என்ன அப்படின்னு முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். இந்த ஆண்டு இன்னும் சரியாக சில நாட்களே இருக்கக்கூடிய காலகட்டத்தில் புத்தாண்டில் புதிய வழி பிறக்காதா அப்படின்னு நீங்கள் காத்து கொண்டு இருந்தீங்கன்னா உங்களுடைய கணக்கை முடிக்க காத்திருக்கிறார் சனி பகவான் அப்படின்னு சொல்லலாம். அதாவது இந்த புத்தாண்டில் தன்னுடைய சொந்த ராசியான கும்பத்தில் இருந்து மீனத்துக்கு பயிற்சி ஆகிறார் சனி பகவான். இந்த சனி பயிற்சியில் 5 ராசிக்காரர்களுக்கு அள்ளி கொடுக்க போகிறார் அப்படின்னு தாங்க சொல்லணும். சனி பெயர்ச்சியில் நல்ல பலன்களை பெறக்கூடிய 5 ராசிகளில் ரிஷப ராசியும் ஒன்று. ஜென்ம சனியால் பாதிக்கப்பட்டு வந்த விருச்சக ராசிக்காரர்களுக்கு லாபஸ்தானத்தில் சனி பகவான் வந்து அமர போகிறாரு. இனி உங்களை யாராலும் அடிச்சுக்கவே முடியாது, எண்ணற்ற நற்பலன்களை அள்ளி கொடுக்க போகிறார் அப்படின்னு தான் சொல்லணும். என்னென்ன பலன்களை சனி பகவான் அள்ளித்தரப்போகிறார் அப்படின்னு பார்க்கும்போது ரிஷபராசிக்கு 11வது இடத்துல, அதாவது லாபஸ்தானத்தில் 30 ஆண்டுகளுக்கு பிறகு சனி பகவான் வந்து அமர்றாரு. ஒரே ஓவரில் 6 பந்து அப்படின்னு சொல்லுவோம். அந்த வகையில் உங்களுக்கு ரொம்ப சிறப்பான வகையில் இந்த வருடம் தொடங்க போகுது.
வெளியில் சொல்ல முடியாத பலவிதமான பிரச்சனைகளில் இருந்து நீங்கள் வந்திருப்பீங்க. ஏன் அப்படின்னா இது வரைக்கும் ஜென்ம குரு நடந்து வந்தது. ரிஷபராசிக்கு அதிபதி சுக்கிரன் பார்த்தா பளிச்சென்று ஆரம்பமாகும். மேலும் தேஜஸாக தோற்றம் அளிக்கும். இவர்களுக்கு வெளியில பெரிதாக பல பிரச்சனைகள் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ரிஷபராசிக்காரர்கள் தங்கள் இருக்கக்கூடிய இடங்களை செழிப்பாக வைத்திருப்பீங்க. மேலும் பலரையும் தங்கள் பக்கம் ஈர்க்கக்கூடியவர்களாக இருப்பாங்க. ஜென்ம குருவினுடைய பாதிப்பால் 8 மாதங்களாக பல்வேறு பாதிப்புகளை சந்தித்து வந்திருப்பீங்க. வரக்கூடிய இந்த 2025 புத்தாண்டில் நல்ல பரிசு ஒன்றை சனி பகவான் கொடுக்க இருக்காரு. லாபஸ்தானத்தில் வருவதால் பூரண லாபத்தை கொடுக்க இருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். இது மட்டும் இல்லாமல் தொட்ட காரியங்கள் அனைத்தும் துலங்க போகக்கூடிய காலகட்டம் உங்களுக்கு என்று தான் சொல்லணும். சனி பகவான் பாதகாதிபதியாக இருந்தாலும் ராசி அதிபதியாக நட்பு கிரகம் என்ற அமைப்பில் வருவதால் ரிஷபராசிக்கு பாக்கியத்துக்கும் திரிகோணத்திற்கும் அதிபதியான சனி வருவதால் 10ஆம் அதிபதி 9ஆம் அதிபதி 11ஆம் வீட்டில் பயணிப்பது, குரு நட்சத்திரம் சொந்த நட்சத்திரம் தனஸ்தானத்தில் புதனுடைய நட்சத்திரத்தில் பயணிக்கும் போது உங்களுக்கு பல மடங்கு லாபம் அதிகரிக்கும் அப்படின்னே சொல்லலாங்க. ராசி அதிபதி லாபஸ்தானத்தில் உச்சம், செவ்வாய் 3ஆம் இடத்துல நீச்சம் என அனைத்தும் உங்களுக்கு அனுகூலமாயிருக்கு. புதிதாக கிளைகள் தொடங்குவது, ஐடி, ரியல் எஸ்டேட், அதே போல் இது போன்ற விஷயங்கள்லாம் புதிதாக ஆள் நிரம்பியது, புதிய பொருட்களை அறிமுகம் செய்வது, புதிய இந்த இயந்திரங்களை இறக்குமதி செய்வது போன்றவற்றில் கண்டிப்பாக நீங்கள் வெற்றி காண்பீங்க அப்படின்னே சொல்லலாம். எந்த துறையில் இதுவரை பயணித்தீங்களோ அதில் உங்களை நீங்கள் இதில் பயணிக்கலாம், அதனால் ஒன்றும் தப்பு கிடையாது. அதாவது மீடியா துறையில் இருக்கிறவங்களுக்கு மிகப்பெரிய ஜாக்பாட் அடிக்க போகுது அப்படின்னு தான் சொல்லணும். எதிர்பாராத வெற்றி, மக்கள் கொண்டாடக்கூடிய அமைப்பு இவை எல்லாமே இருக்குது. தொழில் ரீதியாக உங்களுக்கு பாக்கிய ரீதியாக நல்ல ஒரு அனுகூலம் இருக்கும். அனைத்து அனுகூலமான அமைப்புகளும் இருக்கிறதால இந்த காலகட்டங்களில் உங்களுடைய தகுதிகளை மேம்படுத்தி கொள்ளுங்க, பக்குவப்படுத்தி தயாராகி கொள்ளுங்க. மாபெரும் யோகங்களை 2025 சனி பகவான் அள்ளித்தரப்போகிறார். குரு பகவான் 2ஆம் வீட்டில் வருவதால் பணமழை கொட்டும், பொருளாதாரம் மேம்படும், பெயர் புகழ் இவை எல்லாமே உண்டாகும். குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் அபிவிருத்தி உண்டாகும், சுப நிகழ்ச்சிகள் நடக்கும், வெளிநாட்டு தொடர்பு, விசா கிடைப்பது போன்ற அனைத்து விஷயங்களும் நடக்கும். குழந்தைகள் விஷயங்களில் சாந்தி சமாதானம் உண்டாகும். 8ஆம் வீட்டை நட்பு கிரகமான சனி 10ஆம் பார்வையாக பார்க்கிறதால வம்பு வழக்குகளுக்கு தீர்வு ஏற்படும் அப்படின்னே சொல்லலாம். இந்த ஆண்டில் ரிஷபராசிக்காரர்களுக்கு பூரணமான பலன்களை சனி பகவான் அள்ளி கொடுக்க போகிறாரு. உத்தியோகம், வியாபாரம், தொழில் என அனைத்து விஷயங்களிலும் அனுகூலம் உண்டாகும். மாணவர்களுக்கு எப்படிப்பட்ட பலன் இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, 9ஆம் அதிபதி 11ஆம் வீட்டிற்கு வர்றதால பூரணமான வெளிநாட்டு தொடர்பில் அனுகூலமான பலன் கிடைக்கும். வெளிநாட்டிற்கு சென்று படிக்கக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும். உங்களுக்கு காத்திருந்த விஷயங்களுக்கு எல்லாமே கதவு திறக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே போல் படிப்புகளில் நீங்கள் உச்சத்தை பெறுவீங்க என்று தான் சொல்லணும். இது மட்டும் இல்லாமல் மிகவும் தைரியமாக செயல்படுவீங்க. முயற்சிகள் உங்களுக்கு கண்டிப்பாக கைகூடி வரும். தொழில், உடல் நலன், சுபகாரியம், பூரண பலன்கள் எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். மொத்தத்தில் 2025 அப்படின்னு பார்த்தீங்கன்னா சனிப்பெயர்ச்சி ரிஷபராசிக்காரர்களுக்கு 100க்கு 5 மதிப்பெண்கள் அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு நற்பலன்களை அள்ளித்தரப்போகிறார் என்று தான் சொல்லணும். இது மட்டும் இல்லாமல் மேலும் உங்களுடைய ராசிக்கு என்னென்ன பலன்கள் சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா நிறைய பலன்கள் நல்லதாகத்தான் சொல்லப்பட்டிருக்கு. நீங்கள் எதற்குமே கவலைப்பட வேண்டாம் அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் உத்தியோகத்தில் நீங்கள் ஆர்வத்தோடு ஈடுபாட்டோடு பணியாற்றுவீங்க. பணியிடத்தில் பலன்கள் உங்களுக்கு மலை போல குவியலாம். என்றாலும் நீங்கள் சிறப்பாக செயலாற்றி அங்கீகாரம் பெறுவீங்க. பணியிடத்தில் உங்களுக்கு வாய்ப்புகள் கிடைக்கும். அந்த வாய்ப்புகளை சரியான முறையில் பயன்படுத்திக்கோங்க. முன்னேற்ற பாதையில் நீங்கள் சில தடைகளையும் சவால்களையும் சந்திக்க வேண்டியிருக்கும். சவால்களும் தடைகளும் உங்களை மேம்படுத்தும். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு பதவி உயர்வு மற்றும் சம்பள உயர்வு கிடைக்கும். உத்தியோகத்தில் நல்ல எதிர்காலம் கிடைக்கும். தற்காலிக தடைகளை கடின உழைப்பின் மூலமாக தகர்த்தா வெற்றி உங்களை நாடி வரும். உங்களை சுற்றி இருக்கிறவங்களோடு நல்லுறவை வளர்த்து கொள்வீங்க. இதனால் நட்பு வட்டாரம் விரிவடையும். ரிஷபராசி அன்பர்களுக்கு சிலருடைய மனதில் காதல் அரும்பு மலரும் அப்படின்னு சொல்லப்படுது. திருமணத்துக்கு காத்திருக்கிறவங்களுக்கு தக்க துணை கிடைக்க பெற்று கெட்டி மேளம் கொட்டக்கூடிய காலகட்டம் அப்படின்னு சொல்லலாங்க. திருமணத்துக்கு காத்திருக்கிறவங்களுக்கு திருமணம் நடக்க இந்த காலகட்டம் ஏதுவாக இருக்கும். கணவன் மனைவி உறவும் சிறப்பாக இருக்கும். இருந்தாலும் சில சமயங்களில் இருவருக்கும் இடையே கருத்து வேறுபாடுகள் இருக்கலாம். இதனை தவிர்க்க புரிந்துணர்வை வளர்த்து கொள்வது அவசியம். விட்டு கொடுத்து அனுசரணையாக நடந்து கொள்வதன் மூலமாக இணக்கமான உறவை உருவாக்கி கொள்ளலாம். கருத்து வேறுபாடுகள் தற்காலிக மன அழுத்தத்தை ஏற்படுத்தலாம். இருந்தாலும் உறவு வலுப்பட நீங்கள் உங்களுடைய துணையோடு அன்போடும் ஆதரவோடும் நடந்து கொள்ளுங்க. உங்களுடைய அணுகுமுறையில் உறவை மேம்படுத்தி நிறைவை அளிக்கக்கூடிய வகையில் இருங்க. ஆரோக்கியத்தை பற்றி பார்க்கும்போது உங்களுக்கு நடைப்பயிற்சி, மிதிவண்டி, நீச்சல் அல்லது நடைப்பயிற்சி போன்றவற்றை மேற்கொள்ளலாம். உண்ணும் உணவில் கவனம் செலுத்த வேண்டியது அவசியம். பழங்கள், காய்கறிகள் மற்றும் சிறு தானியங்களை உணவில் எடுத்துக்கொள்ளுங்க. பதப்படுத்தப்பட்ட உணவுகள், சர்க்கரை பானங்கள் மற்றும் ஆரோக்கியமற்ற கொழுப்புகளை தவிர்த்து விடுவது நல்லது. இதோடு அதிகமாக நீங்கள் தண்ணீர் குடிக்கிறது ரொம்ப நல்லது. அத்தியாவசிய வைட்டமின்கள், தாதுக்கள் மற்றும் நார்ச்சத்துக்கள் உங்களுடைய உணவில் அதிகமாக எடுத்துக்கோங்க. அதிக நார்ச்சத்து இருக்கக்கூடிய பழங்கள் மற்றும் காய்கறிகளை சேர்த்துக்கோங்க. மன அழுத்தத்தை நிர்வகிக்கக்கூடிய உங்களுடைய ஒட்டுமொத்த நல வாழ்வை மேம்படுத்தக்கூடிய யோகா மற்றும் தியானம் போன்ற செயல்களை மேற்கொள்ளுங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் நிச்சயமாக நன்மையே நடக்கும். உங்களுக்கு பரிகாரங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முதியோர் இல்லங்களுக்கு தொண்டு செய்வது, நாய்கள், காக்கைகள் போன்ற பறவைகளுக்கு சனிக்கிழமைகளில் உணவு, தண்ணீர் இவையெல்லாம் கொடுப்பது, சனிக்கிழமைகளில் மது மற்றும் அசைவ உணவை தவிர்ப்பது, இவை எல்லாமே உங்களுக்கு நன்மை தான். என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் ரிஷபராசிக்காரர்களுக்கு அடுத்தடுத்து பலன்கள் எப்படி இந்த 2025 அமைய போகிறது அப்படின்னு பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.